அந்த ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா இது வந்து போதைப் பொருள் விற்காத கடை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கரில் ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். அந்த டோல் ஃப்ரீ நம்பரும் அந்த வாட்ஸ்அப் நம்பரும் பார்த்தீங்கன்னா நேரடியாக என்னுடைய கண்காணிப்பில் இருக்கும். அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் மெசேஜ் கொடுக்குற அவங்களுக்கு, மாணவராக இருந்தாலும் சரி மாணவியராக இருந்தாலும் சரி, ஒரு நாள் மாவட்ட ஆட்சியருடைய இருக்கை உங்களுக்கு வழங்கப்படும். மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு கீழ் வேலை பார்ப்பார், உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார். ஒவ்வொரு ஸ்கூல் பக்கத்துலையும் சின்ன சின்ன பெட்டி கடைங்க இருக்கும். நீங்கள் போவீங்க, மத்தியானம் ஏதாவது சாக்லேட் ஏதாவது வாங்கி சாப்பிடுவீங்க, இல்லை பேனா பென்சில் ஏதாவது வாங்குவீங்க. அங்கே போய் பாருங்கள், அங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா இது வந்து போதைப் பொருள் விற்காத கடை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த ஸ்டிக்கரில் ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். அந்த டோல் ஃப்ரீ நம்பரும் அந்த வாட்ஸ்அப் நம்பரும் பார்த்தீங்கன்னா நேரடியாக என்னுடைய கண்காணிப்பில் இருக்கும். வரக்கூடிய ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்ஸையும் முழுமையாக ஆய்வு செய்து விசாரித்து அதன் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கிறது. ஆனால் மெசேஜ் வரணும்ல, இன்ஃபர்மேஷன் வரணும்ல. சரி சார், நாங்கள் வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன சார் பண்ணுவீங்க? இருக்கா அந்த கேள்வி? இருக்கா கேள்வி? இருக்கா சார்? நாங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், மாவட்டத்திலேயே வந்து அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் கொடுத்தது நான் தான் சார். நான் என்ன சார் பண்ணுறது, எனக்கு என்ன பண்ணுவீங்க? உண்மையிலேயே ஒவ்வொரு மாணவனும் தங்கள் பள்ளிக்கு அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் போதைப்பொருள் பேண்ட் ப்ராடக்ட்ஸ் விற்றாலோ, தன்னுடைய பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் மாணவியர்கள் அந்த போதைப் பொருளை பயன்படுத்தினாலோ, நீங்கள் தெரிவிக்கும் தகவல் முதல் விஷயம் என்னன்னா உங்களுடைய ஐடென்டிட்டி கண்காணிக்கப்படும். யார் அந்த தகவல் கொடுத்தாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதற்கு 100% இல்லை, 200% மாவட்ட நிர்வாகம் உங்களுக்கு உறுதியளிக்கிறது. ஓகே, அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் மெசேஜ் கொடுக்குற அவங்களுக்கு இல்லை இந்த போதைப்பொருள் மெசேஜ் மட்டும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஆன்டி ட்ரக் கிளப் அம்பாசிடர்ஸ் அவர்களுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துங்க. ஸ்கூலில் சின்ன சின்ன ட்ராமாஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை நடத்தி முன்னோடியாக இருக்கக்கூடிய மாணவராக இருந்தாலும் சரி மாணவியராக இருந்தாலும் சரி, ஒரு நாள் மாவட்ட ஆட்சியருடைய இருக்கை உங்களுக்கு வழங்கப்படும்.
மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு கீழ் வேலை பார்ப்பார், உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார். எல்லோருக்கும் நிறைய கனவுகள் இருக்கும், வாழ்க்கையில் நிறைய சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம கனவு காணுவோம். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவருக்கும் நிச்சயம் ஒரு கனவு இருக்கும். கனவு இல்லாத மாணவரோ மாணவியரோ யாரும் இருக்க முடியாது இல்லையா? அப்படி கனவு இல்லாத மாணவர்கள் இருக்கிறீர்கள் என்றால் தயவு செய்து இந்த ஹால்ல இருந்து வெளியில போகும்பொழுது உங்கள் கனவை தீர்மானியுங்கள்.